Koo Koo T V.
Arjun அப்புறம் ஆஸ்தா ஏழை விவசாயிகள். அவங்களோட ஒரே ஒரு மகன் அபய். அபயோட கோரிக்கைகள் எல்லாத்தையும் அவங்க தீர்த்து வைப்பாங்க. அட, இந்த மாசம் நீங்க உங்களுக்காக புது சட்டை வாங்குறதா இருந்தீங்களே,
அட, அ, புது ஷர்ட்டு எடுக்கணும். ஆனா இப்போ எடுக்கறதில்ல.
ஏன் என்னாச்சு?
அது ஏன்னா அபய் ஜீன்ஸ் பேண்ட் வேணும்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கான்.
அவன் எப்பவுமே ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அடம் பிடிச்சுக்கிட்டே தான் இருப்பான். அவன் அடம் பிடிச்சான்னு எப்ப பார்த்தாலும் நம்மளால வாங்கி தர முடியாது இல்லைங்க. நம்மளால தான் அவன் நாளுக்கு நாள் கெட்டு போயிட்டே இருக்கான்.
அவ சின்ன பையன், இந்த வயசுல அவனுக்கு ஆசை இருக்கும். ஜீன்ஸ் பேண்ட் தானே, என்கிட்ட போட்டுக்க ஒரு நல்ல ஷர்ட் இருக்கு. அடுத்த மாசம் ஒரு புது ஷர்ட்டை நான் வாங்கிக்கிறேன். அதுல என்னப்போ?
உங்களுக்கு புரிய வைக்கிறதே வேஸ்ட்டுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க. எப்பவுமே முதல்ல அபயோட கோரிக்கைகளை அர்ஜுன் தீர்த்து வைப்பாரு. அவரு தன்னை பத்தி எப்பயுமே யோசிச்சதே கிடையாது. ஆனாலுமே அபய்க்கு திருப்தியே இல்ல. அவன் ஊர்ல இருக்கிற பணக்காரங்களோட பசங்களை பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டே இருப்பான். அவங்க கிட்ட இருக்கிறது எல்லாமே தாங்கிட்டையும் இருக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருப்பான்.
டாக்கரோட பசங்க கிட்ட எவ்வளோ பேண்ட் இருக்கு, டிஷர்ட் கூட இருக்கு, அவங்க கிட்ட சைக்கிள் கூட இருக்கு. டாக்கரோட பையனா நான் பிறந்திருந்தா அது எல்லாமே என்கிட்ட இருந்திருக்கும். அட, அப்படியெல்லாம் நீ எதுக்கு யோசிக்கிற? உங்க அப்பா ஏழையா இருந்தாலும் கூட என்னவெல்லாம் உனக்கு வாங்கி தராங்க. ஆமா, ஒருவேளை நானும் பணக்காரனா இருந்தா என்கிட்ட எவ்வளோ காசு இருக்கும்ல. டெய்லி உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் நான் வாங்கி தருவேன். கூல்ட்ரிங்க் வாங்கி தருவேன். படம் பார்க்கும்போது நானே செலவு பண்ணுவேன். <laughs> நீ சொல்ற மாதிரி இருந்தா அது ரொம்ப நல்லதா இருக்கும். ஆனா இப்போ நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நான் சந்தோஷமா இருக்கேன்.
வீட்ல அவனோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் இருந்தாங்க. அபய் அப்பா கிட்ட போனான்.
அப்பா, எனக்கு புது துணி, புது சைக்கிள், அப்புறம் நிறைய பணம் வேணும்.
என்னடா இப்படி கேட்டுட்டு இருக்க? என்னவோ உங்க அப்பா கிட்ட ஒரு பொக்கிஷமே இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்க.
ஆ, எங்க அப்பா ஏழையா இருந்தா அதுல என்னோட தப்பு என்ன இருக்கு? பணக்காரங்க பசங்க மாதிரி நானும் இருக்கணும்.
உங்க அப்பா உனக்காக எல்லாத்தையும் செஞ்சுட்டு தான் இருக்காரு. உன்னோட ஜீன் பேண்ட்டுக்காக அவரு தனக்காக சட்டை கூட வாங்கிக்கல தெரியுமா? பாரு, கிழிஞ்சு போன சட்டையை போட்டுட்டு இருக்காரு அவரு. கொஞ்சமாவது ஈவு இறக்கம் இருக்கணும். அர்ஜுன் அப்பாவோட கிழிஞ்சு போன சட்டைய பார்த்தான். இனி அவனால எதையும் பேச முடியல. அவனுக்கு எல்லாம் வேணும்னு ஆசை இருந்தது. ஆனா அதெல்லாம் வாங்கி தர சக்தி அவங்க அம்மா அப்பா கிட்ட இல்லைன்னு அவனுக்கு தெரியும். அவன் வீட்ல இருந்து வெளியில வந்துட்டான். அப்புறம் காட்டு பக்கமா போயிட்டு இருந்தான். அவன் தன்னோட துரதிருஷ்டத்தை திட்டிக்கிட்டே போயிட்டு இருந்தான்.
எதுக்கு நான் பணக்காரனா பிறக்கல? கடவுளே, எனக்கு நிறைய, ரொம்ப நிறைய பணத்தை மட்டும் நீ கொடுத்துரு.
இப்படி புலம்பிக்கிட்டே அபய் அடுத்த அடிய வச்சதுமே அவன் ஒரு பெரிய ஆழமான குழிக்குள்ள விழுந்துட்டான்.
அந்த குழியிலிருந்து அவன் வேற ஒரு நகரத்துக்கு போய் சேர்ந்துட்டான். அந்த முழு நகரமுமே மூங்கிலால செய்யப்பட்டிருந்தது. மூங்கில் பாதைகள், மூங்கில் வீடுகள், மூங்கில் கிணறு.
நான் எங்க இருக்கேன்? இங்க எல்லாமே ஏன் மூங்கிலால கட்டப்பட்டிருக்கு?
அபய் எல்லா பக்கமும் பார்த்துக்கிட்டே இருந்தான். அப்பதான் திடீர்னு புயல் வந்தது. அந்த புயல் காத்துல ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் பறந்துகிட்டு இருந்தது.
காசு, எவ்வளோ நிறைய காசு! ஆஹா!
அபய் அந்த நோட்டுகள் எல்லாத்தையும் புடிச்சு சேர்த்து வச்சுக்கிட்டான். இந்த விஷயத்த அவனால நம்பவே முடியல. அவன் அந்த ரூபா நோட்டெல்லாம் சேர்த்து ஒரு பெரிய கட்டையே ஆக்கிட்டான்.
கடவுளே, நீ என் பேச்ச கேட்டுட்ட. நன்றி கடவுளே, ரொம்ப ரொம்ப நன்றி.
அங்கிட்டு இங்கிட்டுன்னு ஓடினதுனால அபய் சோர்ந்து போயிட்டான். அவனுக்கு தாகமா இருந்தது. அங்க பக்கத்திலேயே ஒரு கிணறு இருக்கிறத பார்த்தான். அங்க தண்ணிய குடிக்க போனான். ஆனா அவன் வாளிய மேல இழுத்து பார்த்தா அதுல தண்ணிக்கு பதிலா வைரங்கள் இருந்தது.
வைரம். ஆ, ஜனங்க சொல்றது சரிதான். கடவுள் கொடுக்க நினைச்சாங்கன்னா செம்மையா நமக்கு கொடுப்பாங்க. ஆ. முதல்ல காசு கிடைச்சது, இப்போ வைரம். கிராமத்துல நான் பெரிய பணக்காரனா மாறிடுவேன். எனக்கு பிடிச்ச எல்லாத்தையும் நான் வாங்கிப்பேன். நான் இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துட்டு என் கிராமத்துக்கு எப்படி போகணும்னு மட்டும் தான் பார்க்கணும். அது ஈஸி, கண்டுபிடிச்சிடலாம். <laughs>
அபய் அந்த வைரங்களால நிரம்பிய பக்கெட்டை தூக்கிக்கிட்டு வழிய தேட ஆரம்பிச்சான். ஒரு வாட்டி இந்த திசையில போவான், இன்னொரு வாட்டி அந்த திசையில போவான். ரொம்ப நேரம் இப்படியே சுத்திட்டு இருந்ததுனால அவன் ரொம்பவே கவலைப்பட ஆரம்பிச்சிட்டான்.
இந்த மூங்கில் கிராமத்துல இருந்து எப்படி வெளியே போறதுன்னு தெரியலையே. இப்போ என்ன பண்றது? எனக்கு ரொம்ப பசிக்குது. சரி, ஏதாச்சும் கிடைக்குதான்னு பாக்குறேன்.
அபய் ஒரு மரத்துக்கிட்ட போனான். அந்த மரத்துக்கு தங்க பழங்கள் இருந்தது.
அப்பா, இதை சாப்பிட்டு என்னோட பசியை தீர்த்துக்கிறேன். ஆ.
அபய் ஒரு கல்லை தூக்கி போட்டு ஒரு பழத்து மேல அடிச்சான். அந்த தங்கப்பழம் கீழே விழுந்தது. அவன் அந்த பழத்தை சாப்பிடணும்னு பார்த்தப்போ அவனுக்கு பல்லு வலி வந்துருச்சு.
ஐயோ, இந்த பழமும் தங்கம். பசியால எனக்கு ரொம்ப வயிறு வலிக்குது. அது மட்டும் இல்லாம இங்க தண்ணி கூட இல்லையே. இப்ப நான் வீட்டில் இருந்திருந்தா அம்மா விதவிதமா சமைச்சு போட்டிருக்கோம். கடவுளே, தயவு செஞ்சு எனக்கு உதவி பண்ணு.
அபயோட இந்த அழுகைய கேட்டு ஒரு தேவி அவன் முன்னாடி வந்தா. அபய், நீ ஏன்பா அழற? உனக்கு காசு தங்கம்தான் வேணும்னு நீதானே சொன்ன?
இல்ல, இதெல்லாமே எனக்கு வேணாம். நான் என்னோட வீட்டுக்கு போயாகணும். என் அப்பா அம்மா கிட்ட போகணும்.
ஆனா அவங்க ஏழைகள். அவங்க உன்னோட எல்லா கோரிக்கைகளையும் எப்படி தீர்த்து வைப்பாங்க? அதுக்கு பதிலா நீ இங்கேயே இருக்கிறது தான் நல்லது. பாரு, இங்க எவ்ளோ தங்கம் காசு இருக்குன்னு. நீ இங்க சந்தோஷமா இருப்ப.
இல்லை சாமி, இதெல்லாமே எனக்கு வேணாம். எனக்கு புரிஞ்சிருச்சு. வாழ்றதுக்கு தண்ணி, சாப்பாடு, அப்புறம் அப்பா அம்மா இவங்க மட்டும் இருந்தா போதும்.
அப்போ நீ உன்னோட அம்மா அப்பாவோட வீட்டுக்கு போயிட்டு இது வேணும் அது வேணும்னு அடம் பிடிக்க மாட்டேல்ல?
இல்லை, நான் அடம் பிடிக்க மாட்டேன். எனக்கு தங்கம் காசு ஒன்றுமே வேணாம். எனக்கு நான் நான் என்னோட வீட்டுக்கு போனால் போதும்.
சரி, நீ இப்போ புரிஞ்சுக்கிட்ட. உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். தேவி ஆசிர்வாதத்தை கொடுத்ததுமே அபய் திரும்ப அதே இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டான். அவன் ஓடிக்கிட்டே தன்னோட வீட்டுக்கு போனான்.
அம்மா, அப்பா, எனக்கு ஒன்றும் வேணாம். எனக்கு எனக்கு நீங்கள் மட்டும் இருந்தால் போதும்.
அபய் அழுதுகிட்டே அவங்க அம்மா அப்பா கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொன்னான். தேவி அம்மா, உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள் அம்மா. நீங்க என் பையனுக்கு நல்ல புத்திய கொடுத்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அம்மா. ஆஸ்தாவும் அர்ஜுனும் அந்த தேவிக்கு நன்றிய சொல்லிக்கிட்டாங்க. இனி அந்த நாள்ல இருந்து அபய் எப்பவுமே எதுக்குமே அடம் பிடிக்கவே இல்ல. அவனுக்கு என்ன கிடைக்குதோ அதோடையே சந்தோஷமா இருந்தான்.
Koo Koo T V. Koo Koo T V.